அதுவும் முக்கியமாக இந்த கோவிட் இன்ஃபெக்ஷனுக்கு அப்புறமா என்னதான் நீங்கள் வேக்சினேஷன் எடுத்துக்கிட்டாலும் புதிய புதிய வகையான வைரஸஸ் எல்லாம் வரும். நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி ஆரோக்கியமாக இருந்தால் தான் இந்த மாதிரியான இன்ஃபெக்ஷன்ஸ்லேருந்து தப்பிச்சுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எல்லாருமே வந்து உணர்ந்திருக்கோன்னே சொல்லலாம். இது ஏன் அவசியம்? ஸோ இந்த நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கான ஒரு இம்யூன் கஷாயம் வந்து எப்படி தயாரிக்கிறது, அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ShreeVarma மருத்துவமனையின் பெண்கள் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறது சமீப காலமாக நம்ம எல்லாருக்குமே ஒரு முக்கியமான விஷயமா படுது. முதல்ல நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி அப்படிங்கிறது எதற்கு அவசியம்? ஸோ நம்ம உடம்புக்குள்ள ஒரு கிருமி வருது, ஒரு வைரஸோ ஒரு பாக்டீரியாவோ இல்லை வேறு சில வகையான கிருமிகள் உள்ளே வருது அப்படின்னா முதல் நிலையில் நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி ஆரோக்கியமாக இருந்தால் தான் அந்த வகையான கிருமிகளை வந்து தாக்கி அழிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி நம்ம கிருமிகளை வந்து உடலை விட்டு வெளியேற்றுறதுக்கு நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி செல்கள் வந்து சென்சிட்டிவாகவும் இருக்கணும், அதே சமயத்தில் ஸ்ட்ராங்காகவும் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு இந்த மாதிரியான தொற்று வியாதிகள்லேருந்து தப்பிச்சுக்க முடியும். அடுத்ததாக நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி செல்கள் வந்து ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது தான் கேன்சர் மாதிரியான பிரச்சனைகள் வந்து வராமல் தடுக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு நாளுமே நம்மளோட உடலில் வந்து 1000 செல்கள் வந்து கேன்சர் செல்ஸ்கள்லாம் வந்து உருவாகும். இந்த வகையான கேன்சர் செல்ஸை வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி செல்கள் வந்து கண்டுபிடிச்சி அதை வந்து அழித்து வெளியேற்றக்கூடிய ஒரு நிலை தான் ஆரோக்கியமான நிலையில் வந்து இருக்கும். ஒருவேளை நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி செல்கள் வந்து ரொம்ப பலகீனமாக இருக்குது அப்படின்னா ஸோ தொடர்ந்து உடம்புல வந்து இது கழிவுகள் தங்க ஆரம்பித்து ஸோ அது வந்து அளவுக்கு அதிகமான ஒரு செல் பெருக்கத்தை வந்து உண்டாக்கும் பொழுது தான் அது கேன்சர் மாதிரியான ஒரு பிரச்சனையை வந்து உண்டாக்குது. ஸோ இந்த கஷாயம் தயாரிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துளசி, வேப்பிலை, மஞ்சள், சீந்தில், கரிசாலை. கரிசாலை வந்து நம்ம வந்து சூர்ணமாக வந்து வச்சுருக்கோம். இப்போ ஒரு 200 ml தண்ணீர் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இதில் துளசி, வேப்பிலை, சீந்தில், கரிசாலை இது எல்லாத்தையுமே வந்து நம்ம சூர்ணமாக்கி லிவிமின் கஷாய சூர்ணமாக வந்து வச்சுருக்கோம். ஸோ இது வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. கஷாயம் வந்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா வந்து கொதிக்கணும். ஸோ அதுக்கப்புறமா நம்ம வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். கஷாயம் நல்லா கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம வடிகட்டிக்கலாம்.
நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய இந்த கஷாயம் வந்து நம்ம ரெகுலராக ஒரு 50 ml 100 ml அளவுக்கு நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போது நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இம்ப்ரூவ் ஆகும், கேன்சர் வராமல் நம்ம தடுக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த கஷாயத்தை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கி நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி செல்களை ஆரோக்கியமாக வச்சுக்கொள்ளக்கூடிய இம்யூனிட்டி கஷாயம் எப்படி தயாரிக்கிறது நம்ம வந்து பார்த்தோம். ஸோ இந்த கஷாயம் வந்து காலையில் உணவுக்கு அப்புறமா வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ உணவுக்கு அப்புறமா ஒரு 100லேருந்து 150 ml வந்து இந்த கஷாயம் வந்து நீங்கள் எடுத்துக்கும் போது உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி திறன் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அதே மாதிரி கேன்சர் வராமலும் வந்து தடுக்கலாம். சர்க்கரை வியாதியோ ரத்த அழுத்தமோ உடல் பருமனோ இருந்தது அப்படின்னாலும் உங்களுடைய அந்த நோய் எதிர்ப்பு சக்தி திறன் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இந்த கஷாயத்தை நீங்கள் ரெகுலராகவே வந்து எடுத்துக்கலாம். ஸோ வாரத்தில் ஒரு 3லேருந்து 4 நாட்கள் இந்த கஷாயம் வந்து எடுத்துக்கும் போது உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி திறன் ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இன்றைக்கு இந்த நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்னா என்ன, இதனுடைய அவசியம் என்ன அப்படிங்கிறதையும் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ உங்களால் இந்த கஷாயத்தை தயாரிக்க முடியலன்னா நம்மளுடைய மருத்துவமனையில் லிவிம்யூன் கேப்சூல்ஸ் வந்து கிடைக்குது. ஸோ அந்த கேப்சூல்ஸ்லும் இதே வகையான மூலிகைகளும் இன்னும் கூடுதலாக சில மூலிகைகளும் வந்து சேர்க்கப்பட்டிருக்கும். ஸோ நீங்கள் அந்த கேப்சூல்ஸும் உணவுக்கு அப்புறமா ரெண்டு ரெண்டு எடுத்துக்கலாம். ஸோ இன்றைக்கி நோய் எதிர்ப்பு சக்தியை சரி செய்யக்கூடிய ஒரு இம்யூனிட்டி கஷாயம் எப்படி செய்யுங்கிறத நம்ம பார்த்தோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள்: அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, Doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
Dr.ShreeVarma ஆயுள் தரும் Ayurveda அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.